அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 55வது அதிகாரமாக உள்ள செங்கோன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 546வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். செங்கோன்மை என்பதற்கு நீதி தவறாமை என்ற பொருளில் இந்த தலைப்பு வகுத்தமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது 546வது திருக்குறளை இப்போது காண்போம். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாது எனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாது எனின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது காண்போம். ஒரு அரசனுக்கு வெற்றியை தருவது அவனுடைய வேல் என்ற ஆயுதம் அல்ல, அவனது நீதி நெறி தவறாத வளையாத செங்கோல் ஆட்சியே அவனுக்கு வெற்றியை தரும். ஒரு அரசனுக்கு வெற்றியை தருவது அவனுடைய வேல் அல்ல, அவனுடைய நீதி நெறி தவறாத வளையாத செங்கோல் ஆட்சியே அவனுக்கு மிகுந்த வெற்றியை தரும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். சுருக்கமாக சொன்னால் செங்கோல் ஆட்சியே ஒரு அரசனுக்கு பெரிய வெற்றியாகும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.